أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا الله يا ربي يا ரஹ்மானே, உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு ஒளியாக ஆக்கி அல்லாஹ், எங்கள் பார்வைக்கு யா அல்லாஹ் ஒளியாக ஆக்கி தந்தர்லியா அல்லாஹ், எங்கள் கவலையை அகற்றி யா அல்லாஹ், எங்களுடைய துக்கத்தை எல்லாம் போக்கி எங்கள் அனைவருக்கும் கிருபை ரஹ்மத் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களிடமிருந்து இந்த அமலை நீ ஏற்றுக்கொண்டு முன் நிறைவான கூலியை தந்தர்லியா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சூரா மாஊன் அத்தியாயம் 107. மலிவானது, மக்காவில் இறக்கப்பட்டது. 7 7 அத்தியாயம் தான். படிங்க ரியாசத்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். மறுமையில் நற்கூலி தண்டனை கொடுக்கப்படுவதை பொய்யென்று கூறுபவனை நீர் பார்த்திருக்கிறீரா? அவன்தான் அனாதையை விரட்டுகின்றான். மேலும் வறியவரின் உணவை அளிக்கும்படி தூண்டுவதில்லை. மேலும் கேடுதான் தொழுகையாளிகளுக்கு. அவர்கள் தம் தொழுகையில் அலட்சியமாய் இருக்கிறார்கள். அவர்கள் பிறருக்கு காட்டுவதற்காகவே செயல்படுகின்றார்கள். மேலும் சாதாரண தேவைகளுக்கான பொருள்களை கூட மக்களுக்கு கொடுத்துவதை தடுக்கின்றார்கள்.
சுப்ஹானல்லாஹ். சூரா கௌசர் அந்த இதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றது என்னன்னா, அத்தியாயம் 108 மக்கால இறக்கப்பட்டது. 3 3 வசனங்கள் தான், ஆனா அற்புதமானது. படிச்சிருவோம்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். நபியே, நாம் உமக்கு கௌசரை அருளினோம். எனவே நீர் உம் இறைவனுக்காகவே தொழுவீராக, பலி குர்பானியும் கொடுப்பீராக. திண்ணமாக உம் பகைவன்தான் வேரறுந்தவன் ஆவான்.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அற்புதமா சொல்றான் பாத்தீங்களா? சூரா மாஊன்ல அல்லாஹ் சொல்றான், மறுமை நாள்ல கூலி தண்டனை கொடுக்கக்கூடியதை பொய்ன்னு சொல்லக்கூடிய மனுஷனை நீங்க பாத்தீங்களா? அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? மறுமையும் மறப்பான், மறுப்பான், அதுக்கான அமல் எவனும் செய்ய மாட்டான், அனாதையை விரட்டுவான், சாப்பாடு கொடுக்க மாட்டான், அடுத்தவங்க கொடுத்தாலும் கொடுக்க விட மாட்டான், தூண்டவும் மாட்டான். இப்படிப்பட்டவன் தொழுகிறது கேடுதான். அவன் தொழுகையிலையும் அலட்சியமா தான் தொழுவான், அவன் அடுத்தவங்க பாக்குறதுக்காகத்தான் தொழுவான். இப்படிப்பட்டவனோட குணம் எப்படி இருக்கும் தெரியுமா? சின்ன சின்ன அற்ப பொருள் மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு கொடுத்து உதவுறது கூட வரமாட்டான். ஒரு மனுஷனுடைய கெட்ட தன்மைய அவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான் அப்படிங்கறது எவ்வளவு அழகா படம் பிடிச்சு காட்டுறான் பாத்தீங்களா? இதோட தஃசீர்லாம் பார்த்தா ரொம்ப அற்புதமா இருக்கும். நிறைய தடவை பார்த்திருக்கோம். நிறைய ஷேக்மார்கள் உஸ்தாத்மார்கள் பேசவும் செஞ்சிருக்காங்க. இது அடுத்தடுத்து திரும்பி தொடர்ந்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இதன் மூலம் உள்ள படிப்பினைகளை நம்ம எடுத்துக்கிடுவோம். யா அல்லாஹ், இப்படிப்பட்ட துர்க்குணமுள்ள மனிதர்களின் கூட்டத்தில் எங்களை சேர்த்துறாத யா அல்லாஹ். நற்குணமுள்ள அழகிய ரோல் மாடலா இருக்கக்கூடிய எங்கள் முன்னோர்கள் மூதாதையர்கள் யா அல்லாஹ், உன்னுடைய மார்க்கத்துக்காகவே பாடுபட்டு உழைத்த சஹாபாக்கள் உத்தம தோழர்கள் அன்றிலிருந்து அந்த வழியை பின்பற்றி வரக்கூடிய சலஃபு சாலிஹீன்களுடைய கூட்டத்தில் எங்கள் அனைவரையும் சேர்த்து வை யா அல்லாஹ். ஆமீன். அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான் சூரா கௌசர். அந்த சூறாவை சொல்லும் போது அல்லாஹ் தஆலா சொல்றான், நபியே உமக்கு நம்ம கௌசரை கொடுத்தோம், அதுக்காக அந்த உங்களுக்கு கௌசருங்கிற அந்த தடாகத்தை கொடுத்தோம்ல, அதுக்காக நீங்க உங்களுடைய ரப்புக்கு தொழுது குர்பானி கொடுத்து நன்றி செலுத்துங்க. ஏன்னா உங்களை சந்ததியற்றவன் சொல்றான்ல, அவன் தான் சந்ததியற்றவன். உங்களுக்கு எவ்வளவு பெரிய சிறப்பெல்லாம் கொடுத்துருக்கோம் தெரியுமா? அதனால அவங்க சொல்றதெல்லாம் நீங்க நினைச்சு கவலைப்பட வேண்டாம். உங்க ரப்ப தொழுங்க, தொழுது முடிச்சுட்டு குர்பானி கொடுங்க. எப்படி அழகான சட்டம். இதை வச்சுதான் தொழுதுட்டு தான் குர்பானி கொடுக்கணுங்கிற ரூல் எடுத்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், நாளை மறுமையில் எங்கள் தூதர், எங்கள் உயிரின் மேலான உத்தம தூதரோட கையால அந்த ஹவுசருடைய தடாகத்தில் நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வாயாக யா அல்லாஹ். அதற்குரிய அழகிய இபாதத் செய்யறதுக்கு எங்களுக்கு நீ கிருபை செய்ய அல்லாஹ், தௌஃபீக் செய்ய அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.